அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ராகி மாவு ரவை ரெண்டுமே சேர்த்து இன்ஸ்டண்ட்டாக ஒரு டிஃபன் ரெசிபி, அதுவும் ராகி மாவில் சேர்த்து பண்ணுறனால ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு உங்கள் சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுங்க. நீங்கள் உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கவே முடியாது. நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு கப் ராகி மாவு எடுத்தீங்கன்னா அதே கப்பால் அரை கப் அளவுக்கு நீங்கள் ரவை எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த ரவைனாலும் யூஸ் பண்ணிக்கலாம், வறுத்த ரவை, வறுக்காத ரவை, நீங்கள் எதுனாலும் எடுத்துக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். கூடவே இப்போது தேவையான அளவு உப்பையும் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து நான் தயிர் சேர்த்துக்க போகிறேன். நம்ம ஒரு கப் ராகி மாவு எடுத்தோம், அதுக்கு ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. எவ்வளவு நீங்கள் ராகி மாவு எடுத்தீங்களோ அந்த அளவு தயிர். நீங்கள் அரை கப் ராகி மாவில் பண்ணுறீங்கன்னா அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். தயிரோட ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே சேர்த்து பைண்ட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி சேர்க்க போகிறோம். நான் இன்னொரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும், அதனால் ரொம்ப வந்து தண்ணி விட வேண்டாம். பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை பேட்சஸில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், எனக்கு இந்த அளவுக்கு இருக்குது. பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு எவ்வளோ திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது அப்படின்னு. ஒரு கப் ராகி மாவுக்கு ஒரு கப் தயிரும் அரை கப் ரவையும் சேர்த்துக்கோங்க. இதுதான் வந்து ரேஷியோ. இப்போ இந்த மாவை இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். 15 நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாவு, இந்த ராகி மாவு ரவையெல்லாம் தயிர்லேயே நல்லா ஊறி வரட்டும். அதுக்குள்ளே இங்கே வந்து கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஜீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே வந்து நான் கொஞ்சமாக பெருங்காயம் அதையும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நல்லெண்ணெயிலே பண்ணுங்கள், அப்போ தான் வந்து வாசனையாக இருக்கும். இப்போ இது எல்லாமே தாளித்து ரெடியாகும் போதே இப்போ நான் காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி போட்டுக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகா தான், எடுத்துக்கிற மாவை பொறுத்து நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். எனக்கு எடுத்துக்கிற மாவுக்கு ஒரு பச்சை மிளகா போதும். இப்போ பச்சை மிளகா அந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதங்கி வரணும். வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துருக்கேன். கூடவே வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தையும் கட் பண்ணி போட்டுக்கிறேன். அதோடு சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். ஒரு 2-3 மினிட்ஸ் வெங்காயம் வந்து கொஞ்சம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணிவிட்டு அதையும் வந்து உள்ளே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பை வந்து நம்ம சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி மாவுக்கு தனியாக உப்பு போட்டிருக்கோம். வெங்காயம் தக்காளி இப்போ வதக்கிறதுக்கு மட்டும்தான் நான் செப்பரேட்டாக உப்பு போட்டிருக்கேன். இப்போ லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 15 மினிட்ஸ் கழித்து இந்த மாவு நல்லா ஊறியாச்சு.
அதை வந்து இங்கே நான் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த ரவையெல்லாம் நம்ம முழுசாக போட்டிருக்கோம். இந்த ராகி மாவோடு சேர்த்து ஜஸ்ட்டு ஒரே ஒரு தடவை பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இன்னுமே வந்து நல்லா சேர்ந்து வரும் நம்மளோட அந்த டிஃபன் ரெசிபி. திரி திரியாக இல்லாமல் அந்த ரவையெல்லாம் நல்லா ஒன்றா பைண்டாகி வரும். அதனால தான் ஜஸ்ட்டு பல்ஸ் மோடில் ஒரு சுற்று மட்டும் சுற்றிட்டு அதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கியாச்சு. இதோட கூடவே நான் இன்றைக்கி டேஸ்ட்டுக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் சேர்த்தா இன்னுமே நல்லா மணமாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு தேங்காயை சேர்த்துட்டு வதக்கணும். ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வதக்கினது இல்லாமல் கொஞ்சம் ஆறட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதில் வந்து நம்ம இப்போ வதக்கினதை அப்படியே வந்து உள்ளே சேர்த்துக்க போகிறோம். நம்ம சாதாரண மாவில் கூட நம்ம டிஃபன் ரெசிபி பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம வதக்கி போட்டு பண்ணும்போது இன்னுமே நல்லா சுவையாக இருக்கும். லைட்டாக அந்த பச்சை மிளகா காரத்தோட கொத்தமல்லி வாசனையோட வெங்காயம் தக்காளி அதெல்லாமே வதக்கி போட்டது இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ அதை எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கலக்க கலக்க இன்னுமே திக்கான கன்சிஸ்டன்சி ஆகும். அதனால் மாவு வந்து தண்ணி நான் சொன்ன மாதிரி நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பார்த்துட்டு விட்டுக்கணும். ஏன்னா நம்ம மிக்சியில் எல்லாத்தையும் ஊறினதுக்கப்புறம் அரைக்கும் போது லைட்டாக நீர்த்து போகும். இதெல்லாம் நம்ம வதக்கி போடும் போது நம்ம கன்சிஸ்டன்சி சரியாக வந்துடும். அதனால் ஃபஸ்ட்டு ஊற போடும் போதே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி நல்லா திக்காகவே ஊற வச்சுக்கோங்க. இப்போ அது எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. நல்லா அடிகனமான இப்போ கடாயை எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் விட்டு ஹீட்டானதுக்கப்புறம் ஒரு 2 கரண்டி அளவுக்காவது நம்ம ரெடி பண்ண மாவை விட்டு மறுபடியும் சுற்றி ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. அப்போ தான் அந்த ராகி மாவு நல்லா வெந்து ரோஸ்ட்டாகவும் ஆகி வரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. பேக் சைட்லாம் பாருங்கள் எவ்வளோ அருமையாக வெந்திருக்கு அப்படின்னு. மெதுவாக நீங்கள் எடுத்து திருப்பி போட்டிங்கனாலே நல்லா திருப்ப வரும். மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. லோ ஃப்ளேம்லேயே கடைசி வரைக்கும் இருந்தால் தான் ராகி மாவு வெந்து அட் the same time நல்லா கிறிஸ்பியாகவும் வரும். பாருங்கள், நம்மளோட ரெசிபி வந்து ரெடி ஆயாச்சு. நம்ம இன்றைக்கி ராகி பன் தோசை தான் பண்ணியிருக்கோம். ரொம்பவே ஹெல்த்தியாக ராகி மாவை வச்சு பண்ணியிருக்கோம். கூடவே இந்த வெங்காயம் தக்காளி தேங்காய் அதெல்லாம் போட்டனால அந்த வாசனையோடு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி இன்னொன்று ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதுவும் நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லாருமே இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ராகி மாவு ஒரு 15 மினிட்ஸ் அந்த ஊறுற டைம் தான். நம்ம டக்கு டக்குன்னு இதை வந்து பண்ணிடலாம். ஊறுற டயத்துலேயே நம்ம எல்லாத்தையும் வதக்கி போட்டு ரெசிபியை முடிச்சிடலாம். டோட்டலாகவே ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே இந்த டிஃபன் ரெசிபி ரெடி ஆகிடும். சைட் டிஷ்க்கு தேங்காய் சட்னி, தொக்கு அதெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த இன்ஸ்டண்ட்டான ராகி பன் தோசை ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.